அன்பர்களே வணக்கம். ஜோதிட நிகழ்ச்சி இன்று முதல் ஆரம்பம். தினப்பலன் ராசி பலனை பார்க்கிறோம். பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கிறோம். அதைவிட துல்லியமானது நட்சத்திர பலன்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திர பலன்கள் இதைவிட துல்லியம். தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினம் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, பூசம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களது செயல்பாடுகளுக்கு நல்ல அங்கீகாரம் இன்று கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் திறமையாக செய்தாலும் அது முழுமையாக தெரிய வராது இன்று. சற்று கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சி நல்ல வெற்றியை கொடுக்கும். துணிந்து செய்யலாம் ஒரு வேலையை இன்று. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு முறைக்கு பல முறை செய்தும் போதிய அளவு திருப்தி கிடைக்காத நாளாக இருக்கிறது. சற்று கவனம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சு, பணம் இந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான நற்பலனை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் வேண்டும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். இன்று உங்கள் வார்த்தை வெல்லும் வார்த்தையாக இல்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் நல்லபடியாக நடக்கும். நல்லது நடக்கும் நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சில விமர்சனங்கள் உங்கள் மீது சுமத்தப்படும். சற்றே மனம் வருத்தப்படலாம், கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயம் உண்டு. மேலும் விரும்பாத செய்தி ஒன்று இன்று வர இருக்கிறது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு நல்ல செய்தி வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி வரும் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பார்த்ததை விட லாபம் கிடைக்கும் நாள். மனதுக்கு மகிழ்ச்சி. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். கொஞ்சம் அலட்சியம் காட்டினாலும் நஷ்டம் வர வாய்ப்பு உண்டு, கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் உங்களுக்கு நன்மை உண்டு. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலையின்மையால், வேலை கஷ்டத்தால் சற்று மனம் வாடக்கூடும் இன்று. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் கூடும் நாள். இன்று பார்ப்பவரெல்லாம் உங்களை மதிப்பார்கள்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பழி சொற்கள் உங்கள் மீது ஏவப்படும் நாளாக காட்டுகிறது. சற்று கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் வருகின்ற நாளாக காட்டுவதால் விழிப்புணர்வு தேவை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்ய இருக்கும் ஒரு புது வேலை, ஒரு புது தொடக்கம் நல்ல பொலிவினை கொடுக்கும் நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் அணுகுமுறையில் ஒரு தனி கவனம் வேண்டும். நமது அணுகுமுறை மற்றவர்களை கவருவதாக இருந்தால் நமக்கு நல்லது. இப்போ அப்படி இல்லாத ஒரு நாளாக காட்டுகிறது இன்று உங்களுக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நட்பின் பெருமை உங்களுக்கு தெரிய வரும் நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. தலையிட்டால் அவதிதான். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள். திட்டம் போட்டு செயலாற்றி அந்த செயலில் வெற்றி பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள், வரவுகள் நீங்கள் எதிர்பார்த்து நின்றதுதான் மிச்சம், வரவில்லை இன்று. ஒரு சிறு ஏமாற்றம் இருக்கிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு. நீங்கள் ஆற்றிய ஒரு காரணத்திற்காக கௌரவிக்கப்படுவீர்கள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.